நல்லா வெந்துடும். ஆனால் அடிக்கடி பார்த்துக்கணும், திறந்து பார்த்துக்கணும். ஒரு பத்து நிமிஷத்தில் சொரக்காய் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். சொரக்காய் பாதி வேக்காடு வெந்துருச்சு. இந்த நேரம் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சொரக்காய் நல்லா வெந்துருச்சு. நான் கொஞ்சமாக பொட்டுக்கடலை பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இது எங்கள் மாமியார் இந்த மாதிரி தண்ணி காய்கறிகளுக்கெல்லாம் கொஞ்சம் பொரிகடலை மாவு சேர்ப்பாங்க. இது நல்லா காய் டேஸ்ட்டாக இருக்கும். இதை போடும்போது கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு இறக்கிக்கலாம். பொரிகடலை மாவு போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. கொஞ்சமாக தேங்காய் பூ வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டலாம்.